om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்று சரியாக நல்ல நாளான ஞாயிற்றுக்கிழமை நாளில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சுன்ற நல்ல செய்தி உன்னை வந்து சேரும் என் செல்வமே. நீ எல்லார்கிட்டையும் காசு பணமும் எதிர்பார்க்குற, அன்பையும் அக்கறையும் பாசத்தையும் எதிர்பார்க்கிற உனக்கு கிடைப்பதென்னவோ வலியும் ஏமாற்றமும் தான்றது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வலியையும் ஏமாற்றத்தையும் நீ பெறாம இனி வாழ்க்கையில முன்னுக்கு வந்து முன்னேறணுன்றதுக்காக தான் உனக்கான விஷயங்களை நடத்தி தருவதற்காக இந்த திருச்செந்தூர் முருகன் நானே உன்னை தேடி வந்திருக்கேன். என் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே. இப்போது இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் நீ சமாளிக்கணும்னா உடல் வலிமையை விட மன வலிமை தானே அதிகம் தேவைப்படுது. அதனால மனசளவில் நீ இன்னும் தெம்பும் தைரியமுமாக இருக்கணும். நீ எந்த அளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியசாலியா புத்திசாலியா இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றியும் முன்னேற்றமும் மிக பெரிய அளவில் வந்து சேரும். விதைகளை சாப்பிட்டுட்டு வீசிட்டு போகிற பறவைகளுக்கு தெரியாது நம்ம சாப்பிட்டு தூக்கி போட்ட கொட்டை தான் மரமாக மாறும்னு. அதே போல் வார்த்தைகளை எடுத்து வீசிட்டு அடுத்தவங்களை நோகும்படி பேசிவிட்டு போகும் மனிதர்களுக்கு தெரிவதில்லை நம்ம பேசின வார்த்தைகள் அடுத்தவங்க மனசை ஈட்டிய போல குத்தி வலியை உண்டாக்கும்னு. நீ எப்போதும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்களேன்னு யோசிக்காம எந்த வார்த்தையையும் பேசிவிடக்கூடாது என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையில ஒவ்வொரு குணமும் ஒவ்வொரு விஷயங்களை பெற்றுத்தரும். ஆனால் இந்த கோபங்கிற குணம் எந்த விஷயத்துக்கும் பிரயோஜனப்படாது. கோபம்ன்றது தேவையற்றது, அதை எப்போதும் நீ தவிர்த்து விடு. அதே போல பயமும் மிக மோசமான ஒரு விஷயம். எதுக்கும் பயப்படாம எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியசாலியாக நீ இருக்கணும். உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திக்கிட்டு வாழ்க்கையை அழகானதாக வாழ தயாராகிக்கோ. எப்போதும் வாழ்க்கையை ரசிக்க பழகு. வாழ்க்கைங்கிறது மிகவும் நூறு ஆண்டுகளுக்குள்ளும் குறைவான காலம்தானே. அதை மகிழ்வோட வாழ்றதை விட்டுட்டு நூறு வருஷத்தை போய் ஏன் மிக மிக பெருசா கஷ்டப்பட்டு வாழணும்னு யோசிக்கிற? உனக்காக எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் எதுக்கும் வருத்தப்படாத கவலைப்படாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீயாக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிற, கவலைப்படுற, இல்லாட்டி கோபப்படுற. நீ கோபமாக இருந்தீன்னா அடுத்தவங்களை தூக்கி எறிஞ்சு எரிச்சல் பட்டு பேசுகிற. நீ நல்லா இருந்தீன்னா அடுத்தவங்க கிட்ட அமைதியாக சந்தோஷமாக சிரித்து பேசுகிற.
எப்போவுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோ. உன் மனநிலைக்கு ஏற்றாற் போல மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது. நீ கோபமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எப்போதுமே மற்றவர்களிடம் அன்பா பொறுமையாக நிதானமாக பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கணுமேன் செல்வமே. ஏன்னா நீ கோபமாக இருந்தால் கூட அப்புறம் கொஞ்ச நேரத்தில் உன் மனசு அமைதியாகி சாந்தமாகி சமாதானம் ஆயிடுவ. ஆனால் நீ கோபத்தில் இருக்கும்போது அடுத்தவர்களை தூக்கி எறிஞ்சு பேசின வார்த்தைகள் அவர்கள் மனசை விட்டு மாறாமல் அவர்களுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும் அல்லவா? அதனால தான் யார் மனசும் கஷ்டப்படும்படி எப்போதும் பேசாத. உன் மனநிலை எப்படி இருந்தாலும், உன்னுடைய யோசனைகள் சிந்தனைகள் எப்படி இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நிதானமாக பேசுன்னு சொல்கிறேன். புல்லு மேலே காலையில் அதிகாலையில் பனித்துளி இருக்கும்போது அது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் புல்லை பொறுத்த வரைக்கும் அந்த புல்லுக்கு மேலே பனித்துளி கூட சுமைதானே. புல்லாக வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும் அந்த பனித்துளி அதற்கு எவ்வளவு பாரம்னு. அதே போல் வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ நல்லா இருக்கிறது போலவும் சந்தோஷமாக வாழ்கிறது போலவும் தெரியலாம். ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு தானே உன் வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமானதுன்னு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ எப்போதும் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோட அழகாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழணுன்ற மனநிலையோடு இருந்துட்டு போ. வாழ்க்கைங்கிறது ஒரே நிமிஷத்தில் மாறாது. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் நீ செய்யக்கூடிய செயல்களும் நீ எடுக்கக்கூடிய முடிவுகளும் உன் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அற்புதமான விஷயங்கள்னு புரிஞ்சுக்கோ. நீ செய்கிற செயலுக்கு ஏற்றாற் போல, நீ பேசுகிற வார்த்தைகளுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன் என் செல்வமே. வெற்றி நீ நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் மற்றவங்களால நிர்ணயிக்கப்படுறது. நீ இப்படி வாழ்ந்தினா நீ கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க, அப்படி வாழ்ந்தினா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் வெற்றி என்பது மற்றவர்களால் உனக்கு கொடுக்கப்படுவது. ஆனால் மன நிறைவுங்கிறது உன்னால் தீர்மானிக்கப்படுவது. வெற்றிகரமான வாழ்க்கையை விட கிடைச்சதை வச்சு நிறைவாக மன நிம்மதியோடு வாழும் வாழ்க்கை தானே சிறப்பானதாக இருக்கும். அடுத்தவங்க கண்ணுக்கு நீ எப்படி தெரியணும்னு யோசிக்காம உன் மனசுக்கு நிறைவாக உன் மனசுக்கு திருப்தியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. உன்னை காயப்படுத்த பல பேர் இருந்தாலும் உன்னை குணப்படுத்தவும் சில பேர் இருக்கிறதால தானே உன் மனசுக்கு ஆறுதல் சொல்லவும் அன்பு காட்டவும் ஒரு சிலர் இருப்பதால் தானே உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே இருக்கு.
அப்படி ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு பயன்படக்கூடிய மனிதர்களையும் உனக்கு நல்லது செய்கிற மனிதர்களையும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. இழந்ததையெல்லாம் நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு யாராவது ஆறுதல் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காம, இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை என் அப்பன் murugan மீட்டு தருவான்னு ஏன் மேலே நம்பிக்கை வையே. வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவுக்கு நீ இழந்திருந்தாலும் இழப்புகளை எதிர்கொண்டிருந்தாலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக என்னால் மாற்ற முடியும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வாழ்க்கையை கடந்து போகணுமே தவிர நடந்ததையே நினச்சிக்கிட்டு மனசில் சுமந்துக்கிட்டு பாரமாக சுமக்கக்கூடாது என் செல்வமே. ஏன்னா சுமைகள் எப்போதுமே வலிகளை மட்டும்தான் தரும். உன் கைகளாலேயே அல்லது உன் முதுகலாலேயே கூட நீ ஏதாவது பாரத்தை சுமக்கும் போது அது உனக்கு வலியை கொடுக்கிறதல்லவா? அப்படி இருக்கும்போது இலகுவான உன் மனசுல நீ இவ்வளவு கவலைகளையும் கஷ்டங்களையும் சுமந்துக்கிட்டு இருந்தீன்னா அது எவ்வளவு வலியையும் வேதனையையும் இதய நோயையும் கொடுக்குன்றத யோசிச்சு பாரு. உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்க கூடாதுன்னு முடிவெடுத்து இனி எந்த விதமான கவலைகளுக்கும் உன்னை உட்படுத்திக்காம எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமா மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு முடிவெடுத்து தெம்பா தைரியமாக வாழ பழகு. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வேணாம்னு வெறுக்கும் இடத்திலும் உனது வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாருங்கிறதை யாருக்கும் நிரூபிக்க அவசியமில்லை என் செல்வமே. உன்னை ஒருத்தவங்க மதிக்கிறாங்க, உனக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீ நின்று பேசலாம், அவங்க நீ சொல்கிறத கேட்பாங்க. உன்னை யாருன்னே தெரியாதது போல கண்டுக்காம போனவர்களும் உன்னை மதிக்காமல் அலட்சியப்படுத்தி அவமதிப்பவர்களும் நீ சொல்கிறத கேட்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களிடம் பேசுவதை விட பேசாமல் இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிப்போ. உன்னுடைய வாழ்க்கைய அடுத்தவங்க வந்து உனக்காக வாழ போகிறதில்ல. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவங்க வந்து உனக்காக உதவி செய்ய போகிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்சது போல வாழாமல் நம்ம இதை செஞ்சால் அவங்க என்ன நினப்பாங்க, அப்படி செஞ்சால் இவங்க ஏதாவது நினப்பாங்களோன்னு அடுத்தவன் என்ன நினப்பானே யோசிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழாமல் நிம்மதி இழக்காதே. எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்க்கையை நீ தான் வாழணும்னு முடிவெடுத்து உனக்கு பிடிச்சது போல வாழ்ந்து விட்டு போ. உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடங்களிலும் உறவுகளிடமும் நீ மௌனமாக இருப்பதுதான் சரியாக இருக்கும். நீ எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் உன் வாழ்க்கையில மென்மேலும் கூடுங்கிறத புரிஞ்சுக்கோ. பார்க்கறதையெல்லாம் வாங்குற அளவுக்கு பணம் இருப்பவனை விட இருப்பதை கொண்டு வாழும் மனசு கொண்டவன் தானே நிம்மதியாக வாழ முடியும்.
உன் கைகளில் நிறைய காசு பணம் வந்துச்சுன்னா அதையும் இதையும் வாங்கி ஆடம்பரமாக செலவழித்தாலும் மனசுக்கு அவ்வளவு சுலபமாக நிம்மதி வந்துடாது. அதுக்கு பதிலாக இருப்பதை வச்சு இதுவே எனக்கு போதும்னு மன திருப்தியோட நிறைவோட வாழ ஆரம்பிச்சின்னா அதுதான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆகணும்னு நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே நொந்துக்கிட்டே வாழ்க்கையை வாழாமல் வாழ்ந்தே ஆகணும், அதுவும் சந்தோஷமாக வாழணும்னு முடிவெடு. என்ன நடந்தாலும் நான் சமாளிச்சுக்கிருவேன், சந்தோஷமாக வாழ்ந்துருவேன்னு முடிவெடுத்தீனா துன்பங்கள் கூட உனக்கு தூசியாக தெரிய ஆரம்பிச்சிடுமேன் செல்வமே. உண்மையிலேயே மனித வாழ்க்கைங்கிறது அவ்வளவு கடினமானது கிடையாது. மனித வாழ்க்கையை வாழ்வதும் அவ்வளவு கஷ்டமானது கிடையாது. நீ உன் இஷ்டத்துக்கு உன் வாழ்க்கையை வாழ்கிற வரைக்கும் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். ஆனால் எப்போ நீ உன்னை சுற்றி இருக்கிற மற்றவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறியோ, உன்னை சுற்றியுள்ளவர்களை சமாளிக்கணும்னு நினைக்கிறியோ, அப்போதுதான் வாழ்க்கை கடினமானதாக இருக்கும். அதனால தான் எப்போதுமே யாரையும் நம்பாமல், யாரையும் எதிர்பார்க்காம, யாருக்காகவும் யோசிக்காம உனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போன்னு சொல்கிறேன். ஆனால் நீயும் சந்தோஷமாக வாழ்கிறத விட சமாளிச்சுக்கிட்டே வாழ்கிறங்கிறது தானே சரியாக இருக்கும். அடுத்தவர்களை சமாளிப்பதற்காக இந்த உலகத்தில் நீ பிறக்கலை. உனக்கு பிடிச்சதை சந்தோஷமாக செய்துட்டு நிம்மதியாக வாழ்வதற்காக தான் மனித பிறப்பை எடுத்திருக்க. மனிதனாக பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் இங்கு இரக்க குணம் அவசியம். ஆனால் அதுவே அளவுக்கு மீறி இரக்கப்பட்டா உன்னை ஏமாளியாக்கி கோமாளி ஆக்கிடுவாங்கன்றதையும் மறந்துடாத. நீ அளவுக்கு மீறி இரக்கப்படும் போது அதுவே நீ ஏமாந்து போறதுக்கு முதல் காரணமாக இருந்திடும் என் செல்வமே. நீயே தப்பு செஞ்சிருந்தாலும் ஐயையோ என்ன பண்ணுவாங்களோ, யார் என்ன சொல்லுவாங்களோ நினச்சி பயந்துக்கிட்டு பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே. அதுக்கு பதிலாக ஆமாம் இந்த முறை தப்பு நடந்துருச்சு, தவறு செஞ்சுட்டேன், இனிமே செய்ய மாட்டேன்னு உண்மையை சொல்லி மாட்டிக்கோ. ஏன்னா உண்மையை சொன்னீன்னா அது உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும். ஆனால் பொய் சொன்னீன்னா அது உன்னை வாழவும் விடாது, சாகவும் விடாமல் பாடாய்படுத்தும். கடைசியில் என்னைக்காவது ஒரு நாள் அதில் உண்மை வெளிப்பட்டு உன்னை உயிரோட கொன்றுவிடும் என் செல்வமே. அதனால தான் எப்போவுமே தப்பு செஞ்சாலும் சரியாக செஞ்சாலும் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய பிள்ளையாக இருன்னு சொல்கிறேன். யாரும் உன்னை புரிஞ்சுக்கலன்றதுக்காக நீ ஒருபோதும் கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மற்றவங்களுக்கு தகுதி இல்லைன்னு நீ புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போ. எப்போ மற்றவங்களுக்கு புரியுதோ அப்போ உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரட்டும். நீயாக போய் யாருக்கும் உன்னை பற்றி புரிய வைக்கணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே.
பார்த்து உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்கள் நீ எடுத்து சொன்னால் மட்டும் உன்னை நம்பி புரிஞ்சுக்குவாங்கன்றது நம்ப முடியாத விஷயம். வார்த்தைகளால் எடுத்து சொல்லி புரிய வைப்பதை விட வாழ்க்கையை பார்த்து புரிந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். உன்னை திட்டுறவங்களும் உன்னை தூற்றி பேசுபவர்களும் தூக்கி எறிகிறவங்களும் உனக்கு துணையாக நிற்க போகிறதில்ல. உன்னை வாழ்த்தி பாடி நல்லா போற்றி பாராட்டுபவர்கள் உனக்கு அடுத்தடுத்து முன்னேறதுக்காக நல்ல வழி சொல்ல போவதும் இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ, வாழ்வோ சாவோ, தனித்து நின்றாலும் தைரியமாக துணிந்து போராடு. உன்னை வாழ்த்துவோரும் தூற்றுவோரும் உனக்காக எதுவும் செய்ய மாட்டாங்க. விமர்சனம் வேணும்னா செய்கிறதுக்கு எல்லாரும் ஒன்றா தேடி வருவாங்களே தவிர உனக்கு உதவி செய்வதற்காக நீ தேடினா ஒருத்தர் கூட உன் கூட வந்து நிற்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நீ தனியாக தான் நிற்கணும், தைரியமாக துணிவாக தான் நிற்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை எதிர்த்து போராடி வாழ கற்றுக்கோ. வாழ்க்கைங்கிறது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல அமையாது. ஆனால் நீ நினைப்பது போல உன்னால் உன் வாழ்க்கையை மாற்றிக்க முடியும். நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சினா நீ எதிர்பார்க்கறது போல வாழ்க்கையை உன் விருப்பப்படி மாற்றிக்கொள்ள முடியும் என் செல்வமே. எப்போவுமே எதையுமே பொறுமையாக செய்யணுமே தவிர பொறாமப்பட்டு செய்யக்கூடாது. நீ பொறுமையாக எதை செஞ்சாலும் அது உனக்கு வெற்றியாக முடியும். தேடும்போது பொறுமையாக தேடுனா தேடப்படும் விஷயங்கள் கூட கிடைக்கும். அதே போல தான் வாழ்க்கையிலையும் எதையுமே பொறுமையாக செய்யும்போது நீ நினச்ச காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சுக்கலாம். அதுவே அடுத்தவங்க மேலே பொறாமப்பட்டு செஞ்சினா அது நிச்சயமாக சரி வராது. நீ அடுத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சே எனக்கு கிடைக்கலையேன்னு பொறாமப்பட்டு தேடும் போதும் தேடுவது கிடைக்காது என் செல்வமே. அப்படி கே நீ கஷ்டப்பட்டு தேடினது பொறாமப்பட்டு அல்லது போட்டி போட்டு கிடைச்சிட்டாலும் அது உனக்கு நிலைக்காம போயிடும். அதனால தான் எதை செஞ்சாலும் பொறுமையாக பக்குவமாக நிதானமாக செய்யின்னு சொல்கிறேன். சில பேருக்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கிறேன்றது தெரியக்கூடாது. ஏன்னா நீ மகிழ்ச்சியாக இருந்தால் அதை பார்த்து பொறுக்க மாட்டாமல் பொறாமை பிடிச்சி உன்னை அழிக்கணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு நீ சந்தோஷமாக இல்லைன்றது தெரிஞ்சாலும் அதை கொண்டாடுவதற்காக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே செய்வாங்கன்றதை புரிஞ்சுக்கோ.